ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, நம்ம கோடை காலத்து ஐம்பது நாள் தையல் பயிற்சியில் நீங்கள் எல்லாரும் ஆர்வமாக படிக்கிறீங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த வகுப்பு ஆரம்பிக்கும் போது உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லியிருந்தேன், எந்த காரணத்தை கொண்டும் வீடியோஸ் நிப்பாட்டாமல் ரெகுலராக உங்களுக்கு இந்த வகுப்பு நடந்துகிட்டே இருக்கும், அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக வீடியோஸ் வராமல் இருந்திருக்கும். நீங்கள் எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. அது இல்லாமல் என்னோடய கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்குறீங்க. அது போக என்னோடய வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் பதில் சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா ஆல்ரெடி உடல் ரீதியாக நிறைய எனக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை, அதாவது வயிற்று வலி அதிகமாக இருந்தனால பித்தப்பையில் கல் ஸ்டோன் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த பித்தப்பையை இன்றைக்கி ரிமூவ் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி எனக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க. அதுக்குண்டான நல்ல ஒரு நாலஞ்சு நாள் ஆஸ் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு போயிட்டு வந்தேன். என்னால் கொஞ்சம் வீடியோஸ் போட முடியல. இன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதிகபட்சம் ஒரு நாலஞ்சு நாள், அதுக்கப்புறம் வீடியோ ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் இந்த வகுப்பை பிரேக் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களை இந்த ஐம்பது நாள் பயிற்சியில் உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு டெய்லர் ஆக்கி காட்டணும் அப்படிங்கிறது என்னோடய லட்சியம். ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு நான் நிறைய பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒரு சின்ன தடங்கள் தான், தடங்கள் கிடையாது. எல்லாருக்கும் உடல் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள் வரும் இல்லையா, அதே மாதிரி தான் எனக்கும். எனக்கு கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகளை எதையும் கடந்து போவோம் அப்படிங்கிற ஒரு பழக்கப்பட்டதுனால எனக்கு அது ஒரு சாதாரண விஷயம்தான். இது இது ஏன் சொல்கிறேன்னா, நீங்களும் இது மாதிரி எந்த ஒரு சூழ்நிலைகள் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை கடந்து போகிறதுக்கு பழகிக்கணும். பழகிக்கிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப லேசாகவும் ஈஸியாகவும் சந்தோஷமாகவும் போய்கிட்டே இருக்கும். எதை நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், நான் வந்து ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் திருப்பி எந்திரிச்சு பறக்கக்கூடிய அளவுக்கு மனசில் தைரியமும் உறுதியும் எனக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் நீங்களும் இருக்கணும். எந்த ஒரு காலகட்டத்திலும் சோர்வு அடைஞ்சிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் கடந்து போயிடணும். போயிட்டே இருந்தோம்னா அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசித்து ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும். அதே மாதிரி வீடியோஸ் இது வரைக்கும் நான் என்ன பண்ணி சொல்லியிருக்கிறேனோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இப்போ புதுசாக படிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா, அவங்க எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வீடியோஸில் நான் அந்த ஓரத்தையில் இடத்தையில் போட சொல்லி கொடுத்துருக்கேன். அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. திரும்ப திரும்ப அதை போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா மிஷின் வந்து உங்கள் கண்ட்ரோல் வந்துடும். ஏன்னா சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் தச்சு பார்க்குறதுல அதில் எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. ரெகுலராக முடிஞ்ச வரைக்கும் எத்தனை நாள் உங்களுக்கு டைம் இருக்குது, இப்போ நான் வர்ற வரைக்கும் கூட நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அந்த ஓரத்தையில் எடுத்து திரும்ப திரும்ப போட்டுகிட்டே இருங்க. அப்போ மிஷின் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட கண்ட்ரோலில் வந்துடும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அந்த கச்சிப் மாதிரி உங்களுக்கு அந்த ஸ்கொயரில் பாதி டேன் பண்ணி எடுத்து காமிச்சிருந்தோம், இந்த ரவுண்ட் ஷேப் எடுத்திருந்தோம் இல்லையா, அது மாதிரி ரெண்டாவது வகுப்பில் அது பார்த்துக்கோங்க. அது வந்து ஓரம் அடிக்கணும். அதை அடித்து பழகிட்டிங்கன்னா அந்த கிராஸில் தைக்கும்போது அந்த ஃபினிஷிங் எவ்வளோ ஈஸியாக அப்படி ஈஸியாக தைக்கலாங்கிறது உங்களுக்கு புரியும். ஏன்னா அதில் ஒரு சாதாரண ஒரு கச்சிப் மாதிரி தானே தைக்கிறோம்னு நினைக்காதீங்க. அந்த வளைவான அந்த கிராஸ் பீஸில் தைக்கிற விஷயம் வந்து உங்களுக்கு பல மாடல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, பல மெட்டீரியல் ஏதாவது கஷ்டமான வளவலன்னு இருக்கிற மெட்டீரியல் இருந்தாலும் சரி, ரொம்ப ஈஸியாக தைக்கிறதுக்குண்டான வழிவகுக்கும் அந்த அந்த நான் சொன்ன அந்த விஷயம். அதனால் அதை கண்டிப்பாக அது ரெண்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஓரத்தில் இடத்தில் போடுறது வந்து மிஷின் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறதுக்காக, ரெண்டாவது ஃபினிஷிங்காக தான் அந்த கச்சிப் மாதிரி ஓரடிக்க சொல்லி கொடுத்துருக்கேன். இது ரெண்டையும் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. நான் வந்ததுக்கப்புறம் அடுத்த வீடியோ அப்படி வகுப்பு அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து பாதி வரைக்கும் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி கூட அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவோம்னு நினச்சேன், ஆனால் எனக்கு முடியலை. கொஞ்சம் முடியாததுனால கொஞ்சம் தள்ளி வச்சுட்டேன். ஒரு நாலஞ்சு நாள் வெயிட் பண்ணிக்கோங்க. வந்த உடனே அந்த கிளாஸ் நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா எக்காரணத்தை கொண்டும் இந்த வகுப்பு தடைப்படாது. ஏன்னா உங்கள் எல்லாரையும் முழுமையாக ஒரு டெய்லர் ஆக்கி காட்டணும் அப்படிங்கிறது என்னோடய லட்சியம். இந்த ஒரு கோடி டெய்லர்களை உருவாக்கணுங்கிற என்னோடய இலக்கு. அதை நீ பயணிக்கிற எனக்கு நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறது இல்லை, சப்போர்ட் பண்ணியே ஆகணும். உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான், அது நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க. ஏன்னா நான் தான் நான் சொல்லி கொடுத்து டெய்லர்கள் உருவாகணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்கள் மூலியமாக மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லி அவங்க ஒரு டெய்லராக உருவாங்கினாலும் உருவாகினாங்கனாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா ஆக மொத்தம் எல்லாருக்கும் ஒரு சுயமாக ஒரு தொழில் கற்றுக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். ஏன்னா உலகத்தில் பல கோடி பேர் இருக்காங்க, பல கோடி ஜனங்கள் இருக்காங்க, மக்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே நம்ம வீடியோஸ் போய் சேருமாங்கிறது தெரியாது, இல்லை இல்லைன்றது தான் அர்த்தம். அப்போது இந்த மாதிரி தனக்குன்னு ஒரு சுயமாக ஒரு தொழில் தெரியலையே, ஒரு தையல் கிளாஸ் போகணுன்னா ஃபீஸ் கட்ட முடியலையே அப்படின்ற மாதிரி கஷ்டப்படுறவங்க எக்கச்சக்கமான பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் நீங்களும் கொண்டு போய் சேர்க்கணும். இந்த பதிவை கொண்டு போய் சேர்த்து அவங்களுக்கும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தா சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த தையல் தொழிலை கற்றுக்கிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை வராமல் தவிர்க்க முடியும், நம்மளோட தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லி அவங்களையும் ஒரு டெய்லராக உருவாக்குனீங்கன்னா உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா என்னோடய லட்சியமும் என்னோடய இலக்கும் அதுதான். உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதனாலேயே நான் எந்த ஒரு பண்டிகையும் கொண்டாடாமல், எந்த ஒரு பிறந்தநாள் கொண்டாடாமல், இந்த என்னோடய திருமண நாள் கூட இது வரைக்கும் கொண்டாடலை. அது எல்லாத்தையும் உங்களுக்காக, என்னோடய வாழ்க்கையே உங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்குது. என்னோடய ஆயுள் காலம் முழுவதும் உங்களுக்காக செலவிடப்படணும் அப்படின்னு நான் நினச்சி தான் பயணிச்சுட்டு இருக்கிறேன். அதனால் உங்களுக்குன்னு ஒரு சுய தொழில் கற்றுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு காலகட்டத்திலையும் யாருக்கிட்டையும் கையேந்து நீங்கள் நிற்கக்கூடாது நிற்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரே ஆப்ஷன். நமக்கு ஏதோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு கட்டத்தில் யார்கிட்ட போய் நின்று கேட்கணுமே அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இனிமேல் வரக்கூடாது. அதாவது இந்த பதிவுகளை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த தையல் தொழிலை கற்றுக்கணுமேங்கிற ஒரு ஆர்வத்தை தவிர நம்ம வாழ்க்கையில் இனிமேல் கஷ்டம் வருமா, இந்த பிரச்சனைகளை தாண்டி போயிடுவோமா, இதை சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற யோசனைகள் கேள்விக்குறி இனிமேல் எப்பவுமே வரக்கூடாது உங்கள் வாழ்க்கையில். நம்மளுக்கு வந்து ஒரு வழி கிடச்சிருச்சு, நம்ம வந்து ஒரு தொழில் கற்றுக்கிட்டோம், நம்ம இனிமேல் சம்பாதிக்க போகிறோம், நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், நம்ம ஒரு மருத்துவ செலவுக்கு யாரையும் தேடி போக வேண்டியதில்லை, நம்மளோட எதிர்காலத்தை நம்மளே நிர்ணயிக்க முடியும். ஒரு வயசானவங்களாக இருந்தால் கூட நம்ம யாருக்கிட்டையும் போய் நின்று சாப்பாட்டுக்காக நிற்க வேண்டியதில்லை, தேவையில்லாமல் ஒரு முதியோர் இல்லத்தை நாடி போக வேண்டியதில்லை.
அதாவது முதியோர் இல்லத்தை தாண்டி தேடி போகிறதுங்கிறத விட நிறைய பேர் ரோட்டில் இருக்கிறாங்க நான் பார்த்த வரைக்கும். அதெல்லாம் வீடியோஸ் எல்லாம் போட்டோம்னா அது விளம்பரம் மாதிரி ஆகிடும். பல பேர் பல வீடியோஸ் போடுறாங்க, எனக்கு அது விருப்பம் இல்லை. எங்கெங்கே யார் யாரை பார்க்குறனோ அவங்களுக்கெல்லாம் என்னால் முடிஞ்ச என் வசதிக்கு உட்பட்டு என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பண்ணுறேன். அது மாதிரி இனிமேல் உள்ள காலகட்டத்தில் யாரும் அந்த மாதிரி அங்கங்கே வெளியில் இருக்கக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு ஆடம்பரமோ எந்த ஒரு வசதிக்காகவும் யா எந்த ஒரு பெரியவங்களும் ஏங்குறது கிடையாது. தனக்குன்னு வயிறார சாப்பிடணும், தங்குறதுக்கு இடம் வேணும். அந்த காலகட்டத்தை நோக்கி போகிற நேரத்தில் அவங்கள அனாதையை விடுறது வந்து ரொம்ப பெரிய பாவம். அந்த ஒரு சூழ்நிலைகள் வந்து யாரும் உருவாக்கப்பட வேண்டாம். அந்த பெரியவங்க வந்து தனக்குன்னு ஒரு தொ தொழில், ஒரு சிறு தொழில், இந்த தையல் தொழிலை கற்றுக்கிட்டாங்கன்னா போதுமானதாக இருக்கும்னு நான் சொல்கிறேன், உறுதியாக நான் சொல்கிறேன். அப்போ வந்து யாரும் நெருக்கடியாக விட்டுட்டு போகிற காலகட்டத்தில் மனசில் தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் இந்த தையல் தொழில் கொடுக்கும். அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு, சரியா, பெண்களுக்கு வந்து தனக்குன்னு ஒரு பொருளாதார ரீதியாக, அதாவது தனக்குன்னு ஒரு ஒரு வருமானம் வந்து தன்னை பாதுகாக்கவும் தன்னை ஒரு தைரியப்படுத்திக்கிறவும் தன்னோட வருமானம் மட்டும்தான் கை கொடுக்கும். மற்ற எல்லாரும் கை கொடுப்பாங்கங்கிறது உறுதி, கை கொடுப்பாங்க இல்லைன்னு சொல்லலை. அது ஒரு நிரந்தர நிரந்தரமானதாக இருக்காது. ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும். நம்ம வெளிப்பார்வைக்கு அவங்க சந்தோஷமாகவும் வசதிகளாகவும் இருக்கிறதாக தெரியும், நான் உட்பட. ஆனால் அவங்களோட வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன கஷ்டங்கள் இருக்குங்கிறது அவங்கவுங்களோட லைஃப்பில் நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். அப்படி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அவங்கள பற்றி புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மளோட சூழ்நிலையே நம்மளோட பிரச்சனைகளுக்கும் நம்மளோட சந்தோஷத்துக்கும் நாம தான் காரணம். அப்போ அதுக்கு முடிவு நாம தான் என்னங்கிறது சரி பண்ண முடியும். மற்ற இந்த கஷ்டம் அவங்களால தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு மற்றவங்க மேலே பழியை போட்டு நம்ம பேசுறது தப்பு. கஷ்டம் எவ்வளோக்கெவ்வளோ இருக்கோ அதுக்கு நாம தான் காரணம். அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கை எவ்வளோ மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்கோ அதுக்கும் நாம தான் காரணம். நம்ம சந்தோஷத்தை நோக்கி போகாமல் நம்ம இருக்கிற இடத்த சந்தோஷமாக இருக்க சந்தோஷப்படுத்தி ஏற்படுத்திக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். உடம்பு சரியில்லைன்னா கூட நான் ரொம்ப நேரம் பேசுவேன். பேசுகிறதெல்லாம் உங்களுக்காக தான். என்னோட என்னோடய வார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு எனக்கு நூறு சதவீதம் ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னோடய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களையும் உங்கள்கிட்ட சொல்லும்போது உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை மனசோர்வால் ஏதோ ஒரு அப்செட் ஆகி இருக்கிறீங்க நிறைய பேர், எனக்கு தெரியும். ஒரு சிலர் என்ன இருக்கிறேன்னு சொன்னால் அது பிரச்சனை அது பிரச்சனை இல்லை, அது அது அதுக்காக நான் ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ண தயாராக இல்லை. அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு என்னோடய வார்த்தைகள் வந்து ஒரு ஆறுதலை கொடுக்கும்னு எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. அதனால தான் எல்லா விஷயங்களும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வகுப்பு கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். நீங்கள் எல்லாருமே நீங்கள் இந்த வீடியோஸ் பார்க்குறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் நடக்குது, அதை நீங்கள் படிச்சிங்கன்னா அதிகபட்சம் அந்த ஐம்பது நாளுக்குள்ளே நீங்கள் நல்ல டெய்லர் ஆகிட முடியும். ஏன்னா ஒரு கடை வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஐம்பது நாள் தையல் பயிற்சி வந்து ஒரு கடை வைக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் படிக்க முடியும். ஆனால் ஒரு ப்ளவுஸ் மட்டும் தைக்க பழகுனாலே போதுமானது என்னை கேட்டால். அதாவது எங்கேயும் வேலை வேலைக்கு போக முடியல, தனக்குன்னு இப்போதைக்கு ஒரு கடை வைக்கிறதுக்கு உண்டான வசதிகள் இல்லை, என்னோடய குழந்தைகளை விட்டுட்டு போக முடியல, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் வீட்டில் இருந்தே ஒரு ரெண்டு சட்டை நாலு சட்டை தைச்சா போதும் அப்படிங்கிறவங்க அந்த ப்ளவுஸ் தைக்க பழகுனாலே போதும். ப்ளவுஸும் சுடிதார் தைக்க பழகுனாலே போதும். அதுவே ரெகுலராக உங்களுக்கு வந்துக்கிட்டு வேலை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம மாடல் தைக்கணும், எல்லாமே எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு கடை வைக்கிற காலகட்டத்தில் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி இது போதுமானதாக இருக்கும். சரி, இன்றைக்கி பதிவில் உங்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்தணும். நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன், எனக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு தான் அந்த பதிவு. அண்ணனுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது. ஏன்னா இது எல்லாருக்கும் உடல் ரீதியாக வர வரக்கூடிய பிரச்சனை தான். எனக்கு கொஞ்சம் அதிகமாக வர்றதுனால அது ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறேன். அதே மாதிரி நீங்களும் உடல் ரீதியாக பிரச்சனைகள் வந்தாலும் சரி, மன ரீதியாக பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா மனசில் எந்த ஒரு சோர்வும் கவலையும் இருக்காது. நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போய்கிட்டே இருக்கும். சந்தோஷங்களை ஏற்படுத்திக்கிறது நம்ம கையில் இருக்குது. அதை ஏற்படுத்திக்கிற திறமையும் புத்திசாலித்தனத்தையும் நாம் வளர்த்துக்கணும். ரைட்டா? அவ்வளோதான் வாழ்க்கை, இவ்வளோதான். உங்கள் எல்லாருக்கும் திரும்பவும் நான் சொல்கிறேன், வீடியோஸ் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் வெயிட் பண்ணிக்கோங்க. நான் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களுக்காகவே இந்த வகுப்பு நான் நடத்திக்கிட்டே இருப்பேன். நீங்கள் எல்லோரும் ஒரு சிறந்த டெய்லர் ஆகணும். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எல்லோரும் ஜெயிக்கணும். ஏன்னா இந்த மோசமான ஒரு சூழ்நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா குடிப்பழக்கம். அந்த குடிப்பழக்கத்தால் பல குடும்பங்கள் சீரழிஞ்சிருக்கு. நான் பல டைம் நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். அந்த குடிப்பழக்கத்தால் எவ்வளோ குடும்பங்கள் சீரழிஞ்சிருக்கு. அந்த குடும்பத்தில் சீரழிஞ்ச குடும்பத்தில் என்னோட குடும்பமும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். என்னோட தகப்பன் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இல்லைன்னா என்னோட குடும்பம் நல்லா இருந்திருக்கும், நானும் நல்லா படிச்சிருப்பேன். அதாவது அந்த எல்லா நிறைய பிரச்சனைகள் சந்திக்கிறது இல்லையா? அந்த குடும்பம் வந்து ஒரு முன்னேறதுக்கு உண்டான வழிகள் எதுவுமே இல்லாமல் எல்லா பக்கமும் அடப்பட்டு போகிறது அந்த குடிப்பழக்கத்தால் மட்டும்தான். இதை குடிப்பழக்கத்துக்கு அடிமையான நண்பர்கள் ச சகோதரர்கள் யார் இருந்தாலும் தனக்குள்ளே உள்ள அந்த மாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்மளை நம்பி குடும்பங்கள் இருக்குது. அந்த குடும்பத்துக்கு நாம் மட்டும்தான் ஆணிவேர். அவங்கள தனியாக கஷ்டப்பட விடக்கூடாது. அந்த சிந்தனைகள் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா குடிப்பழக்கத்துக்கு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக மாட்டீங்க. ஏன்னா ஒரே ஒரு நிமிஷம் மாற்றி யோசிங்க. நாம் இல்லை அப்படின்ற காலகட்டத்துக்கு நம்மளோட குடும்பம் எப்படி இருக்கும், நம்மளோட பிள்ளைகள் எப்படி வளருவாங்க, தன்னோட மனைவி எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அந்த பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு என்னென்ன போராடுவாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனைகளை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமை ஆக மாட்டீங்க. அதாவது வீட்டுக்குன்னு ஒரு ஒரு ஐநூறுரூவா சம்பாரிச்சோம்னா நீங்கள் முந்நூறு நானூறுரூவா அங்கே செலவழிச்சிட்டு மீதி நூறு நூற்றம்பது ரூபா வீட்டுக்கு கொடுக்குறீங்க. அதனால் என்ன ஒரு சந்தோஷம் இருக்குது? எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை. அந்த போதையை தனக்குத்தானே அனுபவித்து சந்தோஷப்படுறத விட அந்த முழு பணத்தை வீட்டில் கொண்டாந்து கொடுத்து அந்த குழந்தைங்க மேலே உள்ள பாசத்தையும் அந்த சந்தோஷத்தையும் மனைவி மேலே உள்ள பாசத்தையும் காதலையும் எல்லாத்தையும் சேர்த்து அனுபவிச்சு பாருங்கள். அந்த போதை இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த காசை கொண்டு கரியாக்கி உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த போதையை கொண்டு வந்து அதுக்கு அடிமையாகி உங்களையும் வருத்திக்கிட்டு தன் உடல் ரீதியாக பல பிரச்சனைகளையும் சந்திச்சுக்கிட்டு தன் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்துறதுல எந்த ஒரு ஆதாயமும் கிடையாது. அதனால் தன்னோட குடும்பம் தான் பெருசுன்னு நினச்சி குடும்பத்துக்காக இந்த மாதிரி குடிப்பழக்கத்தை விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் குடிச்சு குடிச்சு அந்த காலி செலவழிக்கிற பணம் வந்து இன்னொருத்தர் யார் சம்பாதிக்கிறானோ அவன் வந்து உச்சத்தில் நிற்பான். எல்லாருக்கும் தெரியும் நான் சொல்கிற விஷயம். உச்சத்தில் இருப்பான். நீங்கள் அவங்க அண்ணாந்து தான் பார்க்க முடியுமே தவிர உங்களோட குடும்பம் வந்து ரொம்ப வறுமையிலையும் மோசமான ஒரு கண்டிஷன்லையும் பிள்ளைகள் படிக்கிறதாக இருக்கட்டும், அவங்க மருத்துவ ரீதியாக இருக்கட்டும், தன்னோட மனைவி, தன்னோட அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாரும் இருப்பாங்க. ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தால் அவங்க எல்லாரும் எவ்வளோ கஷ்டத்தை சந்திப்பாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சிங்கன்னா அந்த நிலைமைக்கு போக மாட்டீங்க. அதாவது அது நிலைமை மட்டும் கிடையாது. இப்போ என்னையே ஏற்றுன்னு எனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லை. ஆனால் எனக்கு உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? அந்த வயசு ஆக ஆக எல்லாருக்கும் வர்றது தான். அது மாதிரி தான் எனக்கும் இருந்தாலும் அதெல்லாம் ஒரு தைரியத்தோடு கடந்து போயிட்டே இருந்தோம்னா ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி கிங்குன்னு இரு கிங்காக இருக்கலாம். எனக்கு அதுதான் ஆசை. ஏன்னா பல பிரச்சனைகளை போராடி போராடி ஜெயிக்கும் போது தான் வாழ்க்கை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சும்மா சாதாரணமாக ரொம்ப ஸ்மூத்தாக போச்சுன்னா அதில் ஒரு எந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்குமே கிடையாது இல்லையா? சரி, சீக்கிரம் நான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டேன். ஆப்ரேஷன் நல்லபடியாக முடியணும். நான் எனக்காக எல்லாம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்லபடியாக தான் முடியும். ஒரே ஆப்ஷன் தான், அதில் எந்த தவறும் நடக்காது. ஏன்னா இது எல்லாருக்கும் நடக்கக்கூடியது தான். அதே மாதிரி வகுப்பு நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. திருப்ப நான் வந்ததுக்கப்புறம் கிளாஸை ரெகுலர் பண்ணிக்கலாம். சரியா? நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் குறிப்போம். இதுதான் நான் திரும்ப திரும்ப உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். சொல்கிறேன் இல்லை, ஒரு கண்டிஷன் தான் சொல்கிறேன். எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்க எல்லாரையும் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். ரெகுலராக அந்த முதல் வகுப்புலேருந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு சிறந்த டெய்லர் ஆக முடியும். அதுக்கு நான் உங்களுக்கு உறுதி சொல்கிறேன். திரும்ப திரும்ப சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு அருவியாக பட்டுச்சுன்னா காதில் வாங்கிக்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு நல்லதாக பட்டுச்சுன்னா அதை காதில் வாங்கி மைண்டில் ஏற்றிக்கோங்க, மனசில் பதிவு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் என்னோடய வார்த்தைகள் உங்களுக்கு ஒரு டா ஒரு ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கும், கண்டிப்பான முறையில் இருக்கும். அதை நான் நம்புகிறேன். அடுத்த பதிவில் உங்கள் எல்லோரும் சந்திக்கிற வரைக்கும் போயிட்டு வரேன்.